ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். எங்கே இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று வந்து பூச்செடி வேணும் அப்படின்ட்டு என் பொண்ணு கேட்டால். சரி நம்ம வாங்கி பழக்கமே இல்லையா, சரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போனால் சூப்பராக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருந்தது. அதில் நாங்கள் அந்த 3 செடி மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். மொதல் இந்த 3 செடி நல்லா வளர்ப்போம், அதுக்கப்புறம் வேணும்னா வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கோம். நல்லா இருக்குங்களா? அந்த கலரெல்லாம் செமையாக இருக்குது பாருங்கள். இந்த 3மே ரொம்ப பிடிச்சி தான் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வர வீடியோவில் செடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. காலையில் எழுந்திரிச்ச உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சிட்டே இருந்தேன். அப்புறம் பாப்பா போயிட்டு நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்த உடனே சரி அதை வச்சு எதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி அதை வச்சு கொஞ்சம் கிரேவி மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். ஸோ இதை வச்சு நான் வந்து கிரேவி மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு மாங்காய் பாப்பாவோட ஃப்ரெண்டு தான் கொடுத்தாங்க. அவங்க வீட்டுக்கு நேற்று போயிருந்தாங்க. ஸோ அதை வச்சு அவங்க மாங்காய் பச்சடி கேட்டாங்க. அதை செஞ்சு முடிச்சுட்டு மதியமாக சாப்பாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சிம்பிளாக வந்து, ஏன்னா மதியம் நம்ம ஹெவியாக சாப்பிட போகிறோம் அப்படின்றதுக்காக காலையில் உப்புமா மட்டும் செய்யலாம் அப்படின்ட்டு சேமியா உப்புமா செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட், எல்லாருமே சாப்பிட்லாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்.